போட்டி வைக்கப்பட்டுக்கிட்டே போறாங்க ஈ ஈ விழுந்துருக்குன்னு போய் சொல்லாதீங்க டாக்டர் சரி இப்போ என்ன விழுந்தா என்ன நீங்கள் லஞ்ச் வாங்கிட்டு வந்துட்டீங்களா ஆ வாங்கிட்டு வந்துட்டேன் டாக்டர் கன்னத்தில் என்னது கன்னத்தில் ஏதோ சிவப்பா சாப்பாடு போடுனா ஏதோ விண்வெளி ஆராய்ச்சி மாதிரி பண்ணிட்டு இருக்க ஏன் டாக்டர் என் புத்திக்கு எது எட்டுதோ அதைத்தானே பண்ண முடியும் விண்வெளி யாராச்சியா பண்ண முடியும் சரி சரி அதை விட போய் சாப்பாடு வைங்க வர ஏன் டாக்டர் என் கையாலே இன்னும் எத்தனை நாளைக்கு தான் சாப்பிடுவீங்க சிஸ்டர் கையால் கூடிய சீக்கிரம் சாப்பிடணும் டாக்டர் சாப்பிடுவோம் சரி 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 அப்படியே பண்ணிடலாம் அப்படியே பண்ணிடலாம் ஓகே பை பாய் யாருங்க ஃபோனில் யாரு மச்சான் மச்சா தான் அவன் பொண்ணை கட்டிக்க சம்மதம்னா வந்து கையை நினச்சிட்டு போங்கிறான்

இது உங்க வீட்டுக்கு கல்யாணம் இல்லை கல்யாணம் சூப்பராக செஞ்சிடுவோம் விளையாடுறீங்களா ரொம்ப ஆசையா இருக்கு இந்த வேலையெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப அவசரப்படறீங்க ஆக்க பொறுத்தவங்க ஆறவும் பொறுக்கணும் மட்டத்தண்ணா அதிகமா போயிடுச்சு இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்க நான் கல்யாணம் முடியற வரைக்கும் உங்க கூடவே வர மாட்டேன் செல்லும் செல்லும் ஆசையா கேட்டேன் இதுக்கு பேக்கு வச்சிருக்கேன் ஆசையா வேணா கொஞ்சம் அடங்குங்க என் பையன் சித்தார்த்துக்கு உங்க பொண்ணு புனிதாவ பொண்ணு கேட்டு வந்திருக்கேன் என்ன சொல்ற

ஒரு பையனுக்கு ரெண்டு அப்பாவா நல்லா இருக்கே ஊரோட நியாயம் என்னங்க ஒருத்தர் பெத்தப்பா இன்னொருத்தர் வளர்த்தப்பாங்க நல்ல ஒத்துமையான ஊர் தான் ரொம்ப ஒத்துமையான ஊர் தான் அழகா இருக்கா இல்ல

ஒண்ணிச்சுட்டு வாங்க ஆமா பனப்படுங்க கையில் வச்சுக்க மாமா நீங்க தாழி எடுத்து கொடுங்க ஜோசி ரொடுங்க பேஷா இதாங்க